Hello viewers, welcome to Vidya Sivalingam vlogs. இன்னைக்கு வீடியோல கோயம்புத்தூர் காரமடை குருந்தமலை முருகன் கோவில் பத்தி பார்க்க போறோம். என்ன இவங்க திடீர்னு ஏன் குருந்தமலை முருகன் கோயிலுக்கு போகணும் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ரீசண்டான அப்டேட்ஸ் நம்ம ஊர்ல என்னென்ன நடக்குது அப்படின்லாம் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா தைப்பூசம் தேர் நடந்தது இந்த குருந்தமலை முருகன் கோயில்ல. ஸோ அதனுடைய கண்டினியூஷனா குருந்தமலை முருகன் கோயில் பத்தி பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய சில தகவல்கள் கிடைச்சது. நம்ம அடிக்கடி போய்கிட்டு இருக்க ஒரு கோயில்ல இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படிங்கும்போது நமக்கு அது ரொம்ப ஆச்சரியமா இருக்கும் இல்லைங்களா? அதனாலதான் அதை பத்தி வந்து கொஞ்சம் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு தான் இந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். ஸோ வீடியோ போறதுக்கு முன்னாடி கண்டிப்பா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பொதுவாகவே கோயிலுக்கு போனா மன அமைதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்க அப்படின்னா, கோயில் அப்படின்னு சொன்னாலே ஒரு பெரிய மண்டபம், பெரிய தூண், காற்றோட்டமா, வெளிச்சமா, அதுக்கப்புறம் பெரிய கோபுரங்கள், இது மாதிரிதான் கோயிலை வந்து அமைச்சிருப்பாங்க. பொதுவாகவே இந்த மாதிரியான அமைப்புகள் வந்து நமக்கு ஒரு மன அமைதியை கொடுக்கும். நம்ம வேற எதை பத்தியும் நம்ம வந்து திங்க் பண்ணவே மாட்டோம். ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் கூட மனசு ரொம்ப அமைதியாயிரும். லேட்டரான் நமக்கு வந்து அதுல இருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து நம்ம இந்த கோயிலுக்கு போனோம்னா இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இந்த மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் கோபுரம் எல்லாம் வந்து ரொம்ப உயரமான ஒரு கோபுரம். இப்ப நானே என் ஹஸ்பண்ட்லாம் வந்து ஒரு ஹாஃப் அன் அவர் அந்த கோயில் கோபுரத்தை வந்து பார்த்துக்கிட்டே உட்காந்துருப்போம். எதையுமே நம்ம யோசிக்கவே மாட்டோம். சும்மா வந்து உட்காந்து அந்த கோயில் கோபுரத்தை வந்து பார்த்துட்டு இருப்போம். நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, மார்னிங் எந்திரிச்ச உடனேயே வந்து ஒரு உயரமான ஏதாவது ஒரு விஷயங்களை பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மனசுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி. அதாவது வீட்டுக்கு பக்கத்துல வந்து மலைகள் இருந்தது அப்படின்னு சொன்னா காலையில எந்திரிச்ச உடனே போய் ஒரு 2 நிமிஷம் அந்த மலையை பார்த்துட்டு வரலாம். ஏன்னா உயர்ந்த சிந்தனைகள் வரும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாகவே இந்த மலை, கடல், அதுக்கப்புறம் உயரமான கோபுரம், இதையெல்லாம் பார்க்கும்போது மனசு வந்து எதையுமே யோசிக்காது, அமைதியா இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வந்து நம்மளுடைய பிரச்சனைகளை பத்தி யோசிச்சோம் அப்படின்னா ஈஸியான தீர்வு கிடைக்கும் அப்படின்றதுதான். குருந்தமலை முருகன் கோயில் அப்படின்னு சொன்னாலே வந்து பக்கத்துல ஊர்லான மங்களக்கரை புதூர், அதை பத்தி நம்ம சொல்லாம இருக்கவே முடியாது. பொங்கல் சமயத்துல பாத்தீங்க அப்படின்னா பொங்கல் முடிஞ்ச 2வது நாள்லயோ அல்லது 3வது நாள்லயோ பூ பறிக்கிற நோம்பி அப்படின்னு சொல்லி ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த பூ பறிக்கிற நோம்பியில பாத்தீங்க அப்படின்னா ஃபேமிலி வீட்டுல இருந்து சமைச்சு ஸ்வீட்ஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு கோயிலுடைய அந்த குருந்தமலை கோயிலுடைய மலைப்பகுதி இருக்கு இல்லையா, அங்கே போய் ஃபேமிலியா அங்கங்க ஃபேமிலி ஃபேமிலியா உட்காந்து அதெல்லாம் சாப்பிட்டுட்டு வருவாங்க. அந்த சுத்திலேயும் இருக்க கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா எல்லாத்துடைய வீட்லயுமே வந்து முன்னாடி அப்படியே கூட்டம் கூட்டமாவே தான் இருப்பாங்க. அந்த பொங்கல் முடிஞ்சு போனோம் அப்படின்னு சொன்னாலே அந்த கிராமமே வந்து கூட்டம் கூட்டமா வாசல்ல வந்து உட்காந்துருப்பாங்க. அப்புறம் சின்ன குழந்தைங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல இருந்து இன்னொரு வீட்டுக்கு ஓடி போய் அந்த அந்த ஸ்வீட்டுகளை எல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அது ஒரு மாதிரி நல்லா இருக்கும், ஒரு பாசிட்டிவ் ஃபீலா இருக்கும் அந்த இடத்த பாக்குறதுக்கே. இவங்கெல்லாம் வந்து வீட்டுல இருந்து கிளம்பும் போதே பாத்தீங்கன்னாக்கா அந்த ஜமா படிச்சுட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு வீட்டுல இருந்து கோயில் வரைக்குமே அந்த மாதிரி எல்லாம் பாட்டு பாடிட்டு தான் அவங்க வந்து அந்த பூ பறிக்கிற நோம்பிய வந்து கொண்டாடிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. ஆனா இப்பவும் இதை வந்து அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்களா அப்படின்றது தெரியல. குருந்தமலை கோயில் காரமடைக்கும் மேட்டுப்பாளையத்துக்கும் நடுவுல இருக்குன்னு நான் சொல்லியிருக்கேன். காரமடையில இருந்து ஒரு 6 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லயும் மேட்டுப்பாளையத்துல இருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ்லயும் தான் கோயில் இருக்கு. பஸ் வசதி இருக்கு, கார்ல போகணும் நல்ல ரோடு இருக்கு. அதுக்கப்புறம் ஆட்டோலயும் நம்ம வந்து போய்க்கலாம். காரமடை டு மேட்டுப்பாளையம் போகிற ரோட்ல தோலம்பாளையம் ரோட்ல நம்ம வந்து லெஃப்ட் கட் பண்ணிடணும். லெஃப்ட் கட் பண்ணி கொஞ்சம் தூரம் போனீங்க அப்படின்னா குருந்தமலை பிரிவு அப்படின்னு சொல்லி ரைட் சைட்ல ஒரு சின்ன ரோடு ஒன்று வரும். அதுல வந்து ஒரு 2 கிலோமீட்டர்ஸ் போனோம் அப்படின்னு சொன்னா குருந்தமலை முருகன் கோயிலுக்கு போயிடலாம். போற வழி வந்து அவ்வளோ அழகா இருக்கும். ஏன்னா வந்து கிராமத்துலதான் நம்ம வந்து டிராவல் பண்ணி போவோம். எங்க பாத்தீங்கன்னாலும் ஒரு கிரீனரி தான், வெறும் மரங்கள், அதுக்கப்புறம் தோட்டம், இந்த மாதிரிதான் இருக்கும். அதுவும் வந்து திருவிழா டைம்ல எல்லாம் போயிட்டோம் அப்படின்னு சொன்னா ஊரே வந்து அவ்வளோ அழகா இருக்கும். அந்த வாசல்ல வந்து சாணி போட்டு கோலம் போட்டு வச்சிருக்கிறதாகட்டும், அதுக்கப்புறம் ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடியும் அந்த காப்பு கட்டி இருக்கிறதாகட்டும், அது வந்து ரொம்ப அழகான ஒரு காட்சியா தான் இருக்கும். போற வழியே அவ்வளோ அழகா இருக்கும். குருந்தமலையுடைய மலை அந்த மொத்த ஏரியா பரப்பளவு பாத்தீங்கன்னா ஒரு 16 ஏக்கர், 16 ஏக்கர்ஸ் வருது அந்த குருந்தமலையுடைய பரப்பளவு மட்டும். உள்ள இருக்கிற சுவாமி வந்து பாருங்க, 4 அடி 4 அடியில இருக்கக்கூடிய குழந்தை வேலாயுத சுவாமி. அடுத்தது பெயர் காரணம், குருந்தமலைன்னு ஏன் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மலை முழுவதும் குருந்த மரங்கள் அதுதான் நிறைய இருக்குமாமா, அதனால வந்து குருந்தமலைன்னு பேர் வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு வரலாறு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அகத்தியர் இருக்கார் இல்லையா, அவருக்கு வந்து முருகன் இந்த மலையில உட்கார்ந்துதான் குரு உபதேசம் செய்தாராம். சோ குரு இருந்த மலை அப்படின்னு சொல்லி சொல்லி அது வந்து மருவி குருந்தமலைன்னு ஆயிடுச்சு அப்படின்னு வந்து 2 பெயர் காரணம் சொல்றாங்க. எந்த ஒரு கோயிலை நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே ஸ்தல விருட்சம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு இருக்கு. இங்க வந்து ஸ்தல விருட்சம் பாத்தீங்கன்னா வில்வம், வில்வ மரம். கோயிலுடைய வரலாறு. இப்போ ஒரு கோயில் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அந்த கோயிலை ஏன் கட்டினாங்க, எப்ப கட்டினாங்க, எந்த வருஷத்துல கட்டினாங்க, இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ஒரு சின்ன கதை மாதிரி இருக்கும். பொதுவாகவே நமக்கு வந்து கதை கேட்கறதுனா ரொம்ப பிடிக்கும். இங்கேயும் அதே மாதிரிதான் ஒரு சின்ன குட்டி கதை இருக்கு. கோயில் வந்து பாத்தீங்கன்னா 800 இயர்ஸ் ஓல்டு. இதுவே நமக்கு வந்து தெரியாது. 800 இயர்ஸ் ஓல்டான ஒரு கோயில். குருந்தமலையில இருக்கிற சுவாமி வந்து மேற்க பார்த்த மாதிரி இருப்பார். அதாவது பழனி மலை மாதிரி, பழனியில வந்து சுவாமி மேற்கு திசையை பார்த்த மாதிரி தான் இருப்பாராம். அதே மாதிரி இங்கேயும் வந்து மேற்கு திசையை பார்த்த மாதிரி தான் சுவாமி அமைச்சிருக்காங்க. கோயிலுடைய கட்டின வரலாறு அப்படின்னு பார்த்தோம்னா, வணிக குல செட்டியார்கள் அவங்க வந்து இந்த வழியாதான் ஸ்பைசஸ் எல்லாம், கடுகு, மிளகு, சீரகம், ஏலக்காய், கிராம்பு இதையெல்லாம் விற்கிறதுக்காக இந்த வழியாதான் போவாங்களாம். அதை எல்லாத்தையும் மூட்டையில எடுத்துட்டு போவாங்களாம். அந்த மாதிரி மூட்டையில போகும்போது இந்த மலை அடிவாரத்துல கொஞ்ச நேரம் இளைப்பாறலாம் அப்படின்னு சொல்லி உட்கார்ந்துருந்துருக்காங்க.
அப்போ வந்து ஒரு சின்ன பையன் வந்து மூட்டையில என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருந்திருக்கான். சின்ன பையன் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உதாசீனமா மூட்டையில பூரா தவிடு இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த பையன் போயிட்டான். இவங்களும் சரி இளைப்பாரி முடிச்சுட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது மூட்டையுடைய வெயிட்லாம் வந்து ரொம்ப கம்மியா இருந்திருக்கு. என்னடா மூட்டை வெயிட் ரொம்ப கம்மியா இருக்கே அப்படின்னு சொல்லி திறந்து பார்க்கும்போது எல்லாமே தவிடா இருந்திருக்கு. அப்ப ஏதோ ஒரு தப்பு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் எல்லாரும் வந்து செய்த தவறை எண்ணி மனமுருகி வேண்டிட்டு இருந்திருக்காங்க. அப்போ ஒரு அசரீரி வாக்கு கேட்டிருக்கு. அது என்னன்னா, வந்தது வந்து நான் தான் அப்படின்னு சொல்லி முருகன் சொல்றாரு. சொல்லிட்டு எனக்கு வந்து இந்த இடத்துல ஒரு கோயில் கட்டணும், அதுக்காக தான் நான் வந்து உங்ககிட்ட பேச வந்தேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை சொல்றாரு. அப்ப இவங்க வணிகர்கள் எல்லாம் என்ன பண்றாங்க, நாங்க வந்து கண்டிப்பா கட்டுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. அதுல வந்து வணிக குல தலைவர் பேர் வந்து கங்காதரன். அவர் என்ன பண்றாருன்னா, அந்த அன்னைக்கு அவங்க செய்த வியாபாரம் ரொம்ப நல்லா இருக்கு, எல்லாருமே ரொம்ப வணிகத்துல வந்து ஒரு பெரிய ஆளாவும் மாறிடுறாங்க. அதனால அந்த கங்காதரன் என்ன பண்ணிடுறாரு, அவருடைய சொத்து மொத்தத்தையுமே வந்து வித்து இந்த கோயிலை வந்து அவர் கட்டியிருக்காரு. இதெல்லாம் வந்து 800 இயர்ஸ்க்கு முன்னாடி நடந்த கதை. இந்த கோயிலுடைய இன்னொரு சிறப்பு வந்து என்ன அப்படின்னா, இந்த கோயில்ல வந்து அகத்தியர், அனந்தன், ஆதவன் இவங்க 3 பேருமே வந்து பூஜை பண்ண ஒரு கோயில்னு சொல்லி சொல்றாங்க. அகத்தியருக்கு வந்து குரு உபதேசம் செய்தப்போ அகத்தியர் ஒரு சுயம்பு வடிவத்துல முருகரை வச்சு ஒரு சிவலிங்கத்தையும் வச்சு சாமி கும்பிட்டுருக்காரு. அது வந்து இன்னும் வந்து கோயில்ல தான் இருக்கு. மீதி வந்து அனந்தன், ஆதவன் இவங்க 2 பேரும் எப்ப பூஜை பண்ணாங்க அப்படின்றத நம்ம கோயிலுடைய சுத்து வட்டாரத்துல உள்ள போகும்போது நம்ம வந்து அதை பார்த்துக்கலாம். கோயிலுடைய மிகப்பெரிய சிறப்பு விஷயமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மார்ச் 22, 23 இந்த அன்னைக்கு வந்து கோயில் நான் சொல்லியிருக்கேன் உங்களுக்கு வந்து மேற்கு திசையை பார்த்து இருக்கு அப்படின்னு சொல்லி 22, 23ஆம் தேதி சாயங்காலம் 4 மணிக்கு சூரிய அஸ்தமனம் ஆகும்போது சுவாமியுடைய பாதத்துல இருந்து நெஞ்சு வரைக்கும் சூரிய ஒளி தானாகவே வந்து படுற மாதிரிதான் இருக்குமா. வருஷத்துல இந்த 2 நாட்கள் மட்டும் சூரிய ஒளி வந்து உள்ள வந்து, அதாவது எந்த துவாரங்கள் வழியாவோ இல்ல வேற ஏதாவது கதவு வழியாவோ கிடையாது, நேரா அந்த கற்ப கிரகம் இருக்கு இல்லைங்களா, அந்த கதவு வழியா வந்து சூரிய ஒளி கால் பாதத்துல இருந்து நெஞ்சு வரைக்கும் சுமார் 4 மணி அளவுல இதை வந்து பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. வருஷத்துல இந்த 2 நாட்கள் மட்டும் இது வந்து கோயிலுடைய ஒரு சிறப்பா சொல்றாங்க. இந்த சூரிய ஒளி வந்து படுறதான் வந்து ஆதவன் பூஜை பண்றது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்தது வாங்க கோயிலுக்குள்ள போலாம். மலையுடைய அடிவாரத்துல பாத்தீங்கன்னா ராஜகம்பீர விநாயகர் ஒரு 5.5 அடி சிலை வந்து வச்சிருக்காங்க. இவருடைய சிறப்பு வந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, பொதுவா வந்து கோயில் கட்டினதுக்கு அப்புறமா சிலைகளை வந்து பிரதிஷ்டை பண்றது வழக்கம். ஆனா இந்த விநாயகர் சிலை மட்டும் முதல்ல பிரதிஷ்டை பண்ணிட்டு அதுக்கப்புறமா தான் அவங்க வந்து கோயிலே கட்டியிருக்காங்க. விநாயகரை கும்பிட்டுட்டு கொஞ்ச தூரம் நம்ம ஏறி போனோம் அப்படின்னு சொன்னா 18ஆம் படி கருப்பண்ண சுவாமி அவருடைய சிலையை நம்ம பார்க்கலாம்.
அடுத்தது கன்னிமாருடைய சிலைகள் இருக்கும். அடுத்தது நாகதேவதைகள். இந்த நாகதேவதைகள் சிலைகளுக்குள்ளார அனந்தன் அப்படின்னு ஒரு நாகத்துடைய சிலையும் வச்சிருப்பாங்க. அனந்தன் அப்படின்ற நாகம் வந்து இந்த மலையில வந்து பூஜை பண்ணதுக்கு அப்புறமா தான் சாப விமோச்சனம் அடைஞ்சதா வந்து ஒரு கதை இருக்கு. அதனால அவருடைய சிலையையும் அந்த நாக தேவதைகளோட சிலைக்குள்ள பார்க்கலாம். அடுத்ததா பாருங்க, ராஜநாகலிங்கம் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ராஜநாகத்தோடைய சிலையை வந்து பாறையிலேயே செதுக்கி வச்சிருப்பாங்க. அந்த சிலையையும் நம்ம வந்து மலை ஏறும் போதே நீங்க கோயில்ல பாத்திரலாம். இது இல்லாம எப்பொழுதுமே நம்ம முருகன் கோயில்ல பார்க்கக்கூடிய இடும்பன், கடம்பன், வீரபாகு இவங்களையும் நம்ம வந்து அந்த மலை ஏறும்போதே பாத்திரலாம். அடுத்தது பாத்தீங்கன்னா காசி விஸ்வநாதர், விசாலாட்சி, பஞ்சலிங்கம், பஞ்சாட்சரமூர்த்தி, நவகிரகங்கள், ஆறுமுகம், பைரவர், அகத்தீஸ்வரர், ஆதிமூலர். ஆதிமூலர் வந்து உங்களுக்கு குழந்தை வேலாயுத சுவாமி. ஸோ இந்த கோயில் பிரகாரங்கள் எல்லாமே வந்து மலைக்குள்ளேயே இருந்து. ஸோ மலை ஏறி மேல போனீங்க அப்படின்னா மூலஸ்தானம். மூலஸ்தானத்துல வந்து இன்னொரு விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுவாமியை வந்து நீங்க எந்த இடத்துல இருந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னாலுமே அவர் அந்த கண் வந்து உங்களைய பாக்குற மாதிரியே இருக்குமா. அது வந்து இன்னொரு சிறப்பு அப்படின்னு சொல்லியும் சொல்றாங்க. வருஷத்துல 3 நாள் இங்க ரொம்ப விசேஷம். தைப்பூசம், பங்குனி உத்திரம், சூரசம்ஹாரம். தைப்பூசத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா 7 டேஸ் உற்சவம் முடிஞ்சதுக்கு அப்புறம் தேர் இழுப்பாங்க. பங்குனி உத்திரத்துக்கு தனியா இன்னொரு தேர் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதாவது குருந்தமலைக்கு மட்டும் 2 தேர் இருக்கு. பழனிலையும் அதே மாதிரிதான் 2 தேர் வச்சிருப்பாங்க. இங்கேயும் அதே மாதிரி தைப்பூசத்துக்கு ஒரு தேரும் பங்குனி உத்திரத்துக்கு ஒரு தேரும் 2 தேர் இருக்கு. சூரசம்ஹாரம் வந்து பாத்தீங்கன்னா 7 நாள் உற்சவமா நடக்கும். இதுதான் வந்து குருந்தமலை பத்தின விஷயங்கள். நம்ம அடிக்கடி போகக்கூடிய கோயில், ஆனா அதுல இவ்வளவு விஷயம் இருக்கா அப்படின்றத வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். கோயிலுக்கு எதிர்த்த மாதிரி பாத்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயில் ஒண்ணு இருக்கு. சின்னதா ஒரு ஆஞ்சநேயர் கோயிலும் வச்சிருக்காங்க. இப்போ போனோம் அப்படின்னா முருகர் கோயிலையும் பார்த்த மாதிரி இருக்கும், ஆஞ்சநேயர் கோயிலையும் நம்ம வந்து பார்த்துட்டு வந்துடலாம். இந்த இடம் வந்து பாருங்க, மேல அந்த சுவாமி எல்லாம் சாமி கும்பிட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க நின்று பார்த்தோம்னா அந்த வியூ வந்து ரொம்ப அழகா இருக்கும். பக்கத்திலே வந்து உங்களுக்கு மேற்கு தொடர்ச்சி மலை, சுத்தியிலே இருக்கிற கிராமங்கள் ஃபுல்லா வந்து உங்களுக்கு பச்சை பசேல்னு தான் இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் பாக்குறதுக்கே. கண்டிப்பா வந்து மிஸ் பண்ணிடாதீங்க, போய் பார்த்துட்டு வாங்க. இப்ப உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப அடுத்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா நான் ரீசெண்டா நான் அப்டேட்ல படிச்சது வந்து மாசி திருவிழா கோணியம்மன் கோயில்ல ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அதை ஒட்டி சில விஷயங்கள் நான் வந்து கோணியம்மன் கோயில் பத்தி பார்த்திருக்கேன். அதை வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோல கண்டிப்பா சொல்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை பார்க்குறேன். Thank you.